சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கங்கைக்கு நிகரான பம்பா நதிங்க. அதாவது 11/8/2024க்காக நிறைபுத்தரி பூஜைக்காக நம்ம வந்து சபரிமலை சன்னிதானத்துக்கு யாத்திரை போக போகிறோம். இப்போ பம்பா நதி அடைஞ்சிருக்கோம். நாளைக்கு அதாவது 12/8/2024 தான் நிறைபுத்தரி பூஜை. இப்போ மத்தியானம் 1 மணிக்கு நம்ம பம்பா நதியில் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பம்பாவோட நீரோட்டம் மற்றும் அங்குள்ள பக்தர்களை பார்த்துட்டு இருக்கீங்க. பக்தர்களோட எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவாக இருக்குங்க. இங்கே நம்ம குளிச்சுட்டு நம்மளுடைய புண்ணிய யாத்திரையை தொடரலாம். வாங்க சாமிமார்களே, நம்ம யாத்திரையை தொடங்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா நீலிமலை ஏற்றம். அதில் வந்து பக்தர்கள் வந்து ஏறி வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி கோயிலோட திறக்கிற நாள் அப்படின்றதுனால பக்தர்களோட எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்குது. நாளைக்கு நிறைபுத்தரி பூஜை அப்படின்றதுனால பக்தர்கள் வந்து தங்கள் வீட்டிலேருந்து நெற்கதிர்களை ஐயப்பனுக்கு படைக்கிறதுக்காக எடுத்து வந்துட்டுருக்காங்க. இங்கேயும் பாருங்கள், ஒரு பக்தர் வந்து எடுத்து வந்துட்டுருக்காங்க.
சொன்னதையா சுமையே சரணையப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நிறைப்புத்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நெல் கதிரை நம்ம நாகர்கோவில் மார்த்தாண்டம் பகுதியிலேருந்து எடுத்துகிட்டு வரோம் ஐயப்பருக்கு கொடுக்கறதுக்கு. இப்போ இதை நான் இன்னைக்கு கொடுப்போம், நாளைக்கு இதை பிரசாதமாக எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் சபரிமலையில இருந்து கொடுப்பாங்க. அப்போ எங்களுக்கும் அது கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து அடுத்த வருஷமும் இதே போல் சிறப்பாக விவசாயம் வரணும்னு சொல்லிட்டு எல்லா விவசாய மக்களுக்கும் நல்ல கொள்முதல் வரணும்னு சாமியை வாங்கிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு ஊருக்கு வரோம்.
அந்த நெல்லை வீட்டில் என்ன பண்ணுவீங்க சாமி?
அதை நெல்லை வந்து நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி பூஜை ரூமில் கட்டி தொங்க போடுவோம். அது வந்து ஒரு நல்ல விசேஷம். இது பல காலங்களாக கடைபிடிச்சிட்டு வராங்க.
சாமி சரணம்.
சுவாமி சரணம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்பாச்சி மேடு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தூரமாக பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து நெற்கதிர்களை கொண்டு வந்துட்டுருக்காங்க. மணி சரியாக 3 மணி ஆகுது. நாங்கள் இப்போ கரெக்டாக சபரிமலை சன்னிதானம் அடைஞ்சிட்டோம். அங்கே உள்ள அக்காமடேஷன் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம் ரூம் புக் பண்ணுறதுக்காக. நாங்கள் ஆன்லைன்லேயே ரூம் புக் பண்ணிட்டோம். அங்கே ரிசிப்ட் கொடுத்து கீ வாங்குறதுக்கு வந்திருக்கோம். இல்லை க்யூ பெருசாக நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் புக்கிங். அங்கே வந்து ரூம் புக் பண்ணுறதுக்கு நான் ஆன்லைன்லேயே புக் பண்ணாலும் அந்த ஆன்லைன் கவுண்டரில் நிற்கிறாங்க. அடுத்து நம்ம ரூமுக்கு போக போகிறோம். இதே பார்த்தீங்கன்னா நம்ம பிரணவம் அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸில் கொடுத்துருக்காங்க. நமக்கு கொடுத்துருக்க ரூம் பார்த்தீங்கன்னா 218, அதாவது அண்டர் கிரவுண்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. நம்ம நம்பர் வந்து 218. அதுக்காக நம்ம வந்து கீழே போக போகிறோம். இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் சார்ஜ் 350 ரூபா. இல்லை 2 பேர் தங்கிக்கலாம். அடிஷ்னலாக யாராவது தங்கினா 150 ரூபா. ஆனால் டெபாசிட் வந்து 350 ரூபா நீங்கள் பண்ணணும். அதுக்காக ஆன்லைன் சார்ஜ் வந்து 100 ரூபா பண்ணணுங்க. டோட்டலாக 800 ரூபா வந்ததுங்க எனக்கு.
350 ரூபா ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. 350 ப்ளஸ் 100 450 ரூபா அதுக்கான எடுக்கிறாங்க சார்ஜஸ் வந்து. இது 218 இதாங்க என் ரூமு. நார்மலாக ஒரு ஹாலு, ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து இருக்கும். அழகாக 3 பேர் வரைக்கும் தங்கலாம். அருமையாக இருந்துச்சு. இது வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பி நீங்கள் ஆஃப்லைனில் வந்தீங்க அப்படின்னா க்யூ ரொம்ப பெருசாக இருக்குங்க. நம்ம ரூமில் வந்து அப்படியே திருப்பி வந்து சன்னிதானத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். மணி 4 மணி தான் ஆகுறதுனால இன்னும் 18ஆம் படிகள் வந்து ஓப்பன் பண்ணல. காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து அது காத்துட்ருக்காங்க. மேலேருந்து எப்போ வந்து அறிவிப்பு வரும், நம்ம வந்து அதை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அப்படியே அதை அந்த ஒரு சுற்று சுற்றி பார்த்துட்டு பின்னாடி இருக்க வாபர் சன்னதிக்கு நம்ம போக போகிறோங்க. எல்லாத்துக்குமே தெரியும், ஐயப்பரின் நண்பரான வாபருக்கு 18ஆம் படிக்கு ஆப்போசிட்லேயே ஒரு சன்னதி இருக்குது அப்படின்னு. அப்படியே மணி 5 மணி ஆக போகுதுங்க. 18ஆம் படியை திறந்துட்டாங்க. பக்தர்களையும் அலோவ் பண்ணிட்டாங்க. பக்தர்கள் வந்து தேங்காயை உடச்சிட்டு சாமியே சரணமையப்பான்னு சொல்லிட்டு 18ஆம் படிகளை ஏறிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ தாங்க கூட்டம். சொன்னாலுமே நம்ப மாட்டீங்க. மண்டலம் மற்றும் மகர விளக்கு பூஜை காலங்கள் மாதிரி கூட்டம் இல்லைங்க. நானும் தரிசனத்தை முடிச்சுட்டு நீங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு சைடில் மேல் சாந்தியை பார்த்துட்டு வந்துட்டாங்க. இவ்வளோ தான் கூட்டமாகவே இருக்குது. நைட்டு ஹரிவராசனம் பார்த்துட்டு தூங்கலான்னு இருக்காங்க. இதை என்னோட பிளான். அடுத்து பார்த்தீங்கன்னா கோயிலோட முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வாஜி வாகனம், அந்த 18 படிகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொடி மரத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது முடிச்சுட்டு நைட்டு நம்ம வந்து அன்னதானம் சாப்பிட போகலான்னு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், சபரிமலையில் தேவசம் போர்டு அன்னதானம் கொடுக்கக்கூடிய இடம் இதாங்க. மஞ்சள் மாதா கோயிலுக்கு அப்படியே பேக் சைடு இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கன் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அன்னதானம் சாப்பிட்லாம். ஆசியாவிலே மிகப்பெரிய அன்னதான மண்டபம் இதுதாங்க. 10,000 பேர் வரைக்கும் உட்காந்து சாப்பிட்லாம். எங்களுக்கு அன்றைக்கி நைட்டு வந்து உப்புமா கொடுத்தாங்க. சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு அருமையான இரவு உணவை சாப்பிட்டாங்க. அன்று இரவு பார்த்தீங்கன்னா சன்னிதானத்துக்கு வந்து நெற்கதிர்கள் வந்து வந்துகிட்டே இருந்ததுங்க. அங்கே பஞ்ச வாத்தியங்கள் மூலங்க அங்கே வரக்கூடிய நெற்கதிர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ரூம் பார்த்தீங்கன்னா 16 மணி நேரம் தாங்க. நாங்களும் ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு இந்த ஸ்லிப்பை அக்காமடேஷன் ஆஃபீஸில் கொடுத்தா அவங்க ரீஃபண்ட் ப்ராசஸ் பண்ணுவாங்க அந்த 350 ரூபாயை. நானும் அதெல்லாம் முடிச்சுட்டு சபரிமலை சன்னிதானத்துக்கு வந்துட்டாங்க. கியூ ஒன்றும் பெருசாக இல்லைங்க. நாங்களும் ஐயனை தரிசிக்க வந்து வரிசையில் நின்றுட்டோம். மணி கரெக்டாக 7 மணிக்கிட்ட ஆக போதுங்க. 6:40க்கு நிறைபுத்தரி பூஜை முடிஞ்சு மேல் சாந்தி எல்லாத்துக்கும் பிரசாதத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பிரசாதத்தை வாங்க நாங்களும் போயிட்டாங்க. எல்லா பக்தர்களும் இந்த நெல்லை வாங்கி அவங்க முகத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ந்துட்டு இருக்காங்க. நானும் போய் பிரசாதத்தை வாங்கிட்டு திருப்பி கீழே இறங்குறதுக்கு தயாராகிட்டே இருந்தாங்க. அப்போ புதுசாக அந்த மேலே உள்ள கவுண்டரில் பஞ்சமுத்திர பிரசாதம்னு சொல்லி ஒன்று கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா 125 ரூபா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க. அது ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா ஐயனுக்கு அபிஷேகம் பண்ண அந்த அந்த நம்ம ஊரில் பஞ்சாமிர்தம் மாதிரி இருந்ததுங்க. சூப்பராக இருந்ததுங்க. இனி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்மள்ட்ட பக்தர்கள் வந்து நிறைய பேர் நீங்கள் போனீங்கன்னா அப்பம் அரவணை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் அப்பத்தெல்லாம் வாங்கிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ஐயப்பனோட அருள் கிடைக்க வேண்டிக்கிறேங்க. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பன்.